எங்கேயுமே நடந்த எந்த இனத்திற்கும் நடந்துடாத ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிருச்சு சிங்கள அரசு செஞ்சிருச்சு எங்களுக்குன்னு கேட்க நாதி இல்ல எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாடு தான் இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானதல்ல எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமா சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசுகளா இருக்கு ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது இல்ல ஒரு அறிக்கை இல்ல ஒன்றும் இல்ல இந்த அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சுன்னா எல்லா புரட்சி வந்துருச்சு ஜனதா புறமுனாவாலதான் அந்த மண்ணில கலவரமே வந்துச்சு அவர் அதிபரான பிறகு எழுபத்தி நாலு இடத்துல துப்பாக்கியோடு நாற்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாள்ல வந்த இந்த ஓராண்டுக்குள்ளே இத யாரு போய் கேட்கறது யாரு கேக்குறது சரி நாங்க விடுங்க அந்த நாட்டு மக்கள் விடுங்க எங்கள் இன மக்கள் எங்க சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டு மீனவனை சிறைபிடிக்கிறதுக்கோ இல்ல இந்த நாட்டு மீனவனை சுட்டு கொல்றதுக்கோ இங்க என்ன கேள்வி இருக்குது என்ன நீதி இருக்கு என்ன நியாயம் இருக்குது யார கட்டுற படக பரிசு ஏல விடுறான்னு கேட்கறதுக்கு ஒரு துப்பு இல்ல அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு ராணுவ பயிற்சி பரிசு கடன் வட்டிலா கடன் கொடுக்கறது அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம் தொழில் ஒப்பந்தம் ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனிதாபிமான அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு பல லட்சக்கணக்கான மக்களை கொண்டு புதைச்ச நாடு தமிழ் மக்களின் ரத்தம் துடிக்க துடிக்க பச்சிலம் குழந்தைகளை கற்பிணி பெண்களை வயது முதிர்ந்தவர்களை கொண்டு குவித்த நாடு அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனுடைய காலடித்தடமும் படக்கூடாது அங்க சுற்றுலாக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா இந்திய நாடு சொல்லுமா இல்ல தமிழ்நாடாவது சொல்லுமா அப்ப இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்ல கேட்க யாரும் இல்ல ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பறை வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின் கீழே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம் அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேப்பான்ல ஒருத்தன் அன்னைக்கு தாண்டா வீதியில் நின்னு கத்த நம்மடா சான்றுகளோட கதற நீங்க எங்கடா போனி கேட்காம கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல அதுக்குதான் இந்த போராட்டம் அதுக்குதான் இந்த போராட்டம் அன்னைக்கு சட்டசபையில அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான் ராஜபக்சே கோத்தபாயம் போர் குற்றவாளி அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம் அன்னைக்கு இருந்த அரசு தீர்மானம் அதுக்கு தான் இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு ஒருத்தன் கேப்பான்ல பெரிய அறிவா இருந்த ஒருத்தன் கேப்பான் இன்னைக்கு வரைக்கும் அது இனப் ஒரு இனம் தம் முழு ராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து ஒழித்திருக்கிறது கொன்று குவித்திருக்கிறது இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது அது இனப்படுகொலை சிங்களர்கள் கொண்டிருக்கிறது தமிழர்களை செத்தவன் முழுக்க தமிழன் கொன்ற முழுக்க சிங்களன் அதனால இனப்படுகொலை இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது என்ன சான்று வேண்டி கிடக்குது உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றவீரும் குறைவீருமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற ஏதிரா போய் அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்களா ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள் குறிப்பாக இந்திய பெருநாடு இந்திய ராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பெட முடியும் சீக்கியர்கள் இடம்படிய முடியும் பஞ்சாப் எல்லாரும் இடம்படி முடியும் குஜராத்தி மராட்டி மலையாளி கன்னடர் தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும் அது ஒரு நாட்டு ராணுவம் என்று சொல்வதை ஏற்கனவே ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு ராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா இடம் பெற்றிருக்கிறோமா இந்த கேள்வி கேட்ட பதில் இருக்கு ஒரு நாட்டு ராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு ராணுவம் இந்த இன மக்களை எப்படி பாதுகாக்கும் அதே ராணுவ வலிமை ஆயுத பலத்தை கொண்டுதான் என் என் அக்கா தங்கைகளை ஆயுதத்தை காட்டி உயிரை காட்டி அச்சுறுத்தி வன்புணர்வு செய்து கொண்டு குவித்தது தொண்ட குளிக்கல் துப்பாக்கி செலுத்திட்டு உனக்கு உயிர் வேணுமா உரிமை வேணுமா எவன் உரிமை வேணும்னு சொல்லுவான் இது எந்த மாதிரி அணுகுமுறை விழுக்காட்டு அடிப்படையில் அறுபது விழுக்காடு சிங்களர்கள் இந்த நாற்பது விழுக்காடு அந்த ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும் என்கிற நிலை இருந்தால் விடுதலை புலிகள் என்கிற ஒரு ராணுவ கட்டமைப்பு உருவாக இருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்ப எந்த ராணுவத்தை வைத்து அழித்து ஒழிக்கிறானோ என் இன மக்களை அதே ஆயுதத்தை எடுத்து என் இன மக்களை பாதுகாப்பதை தவிர வழியில்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகுதான் எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தான் எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தது பயங்கரவாதம் என்றால் அந்த ஆயுத அந்த ஆயுதத்தை பிரசவித்தது சிங்கள அரச பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியல ஏன் அறியல ஏன் பேச தயங்குறீங்க இத பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும் தலையிடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும் ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க அங்க நடந்தது அதுக்கு அந்த நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி இதை எல்லா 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 சமூகமும் நாடும் கொண்டுதான் தீர்ப்பை கொலை பண்ணிட்டேன் பண்ணிட்ட அதை நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனையை கொடுத்துக் கொள்ளலாம் ஒரு தீர்ப்பு பன்னாட்டு தீர்ப்பு எவன் கொன்று குவிச்சானோ அது போர்குற்றம் போர்க்குற்றம் அதுக்கு விசாரணை நீயே என்ன விசாரணை நடக்கும் என்ன விசாரணை நடக்கும் விசாரிப்பா விசாரிப்பா இப்படியே இப்படியே ஓடிருமா தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் கத்திக்கிட்டு இருக்க பிரபாகரம் பிள்ளைகள்டுன்னா சிங்கள தப்பிச்சு போயிருமா பன்னாட்டு சமூகம் எனக்காக பேசாம போயிருமா இல்ல இந்திய நாடுதான் பேசாம போயிருமா எங்களுக்குன்ற ஆள் இல்லை எங்களுக்கென்று குரல் எங்களுக்கு என்று ஆதரவா கை நீட்டவோ மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய மக்களாக நாங்கள் நிற்கிறோம் அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமா எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்யற அதிகாரமா இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை போராட ஒரு இடம் இருக்க எங்க ஆளே நடமாடம் நடமாட்டம் இல்லாத அங்க போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன் இப்படிதான் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தீங்கள நீங்க கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்த காரணம் இந்த

ஒரு மதத்துக்காரன் எலும்பு கூட அமைதியா இருக்குமா தமிழ்நாடு செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டு நேர்ந்த பெரும் கொடுமை வரலாற்று பெரும் துயரம் இதுதான் இது எங்க வழியை கடத்த வழியில் உலகம் முறா இருக்கிற என் மக்களுக்கு நான் எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலா இருக்கும் சற்று ஆறுதலா இருக்கும் அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு வருகை அவ்வளவுதான் அதை போய் நான் என்ன வந்து நீங்க தான் சொல்லணும் நீங்க வந்து பிஜேபி எதுக்குது திமுக சொல்லும் போதெல்லாம் நீங்க தான் செய்தியை கொண்டு வரீங்க பிஜேபி வந்துடும் அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு ஒருத்தர் பெருமைங்கிறாரு காங்கிரஸ் கருப்பு குடி காட்டுது இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போது இந்த பெருமைன்னு சொல்ற கட்சி காட்டுச்சு காட்டுச்சுல்ல அதிகாரத்துக்கு வந்தா வெள்ளைக்கூட காட்டும் எதிர்கட்சியாக இருந்தால் கருப்புக்கூட காட்டும் அதிகாரத்தில் இருந்தா வெல்கம் மோடின்னு சொல்லும் எதிர்கட்சியாக இருந்தால் கோபேக் மோடின்னு சொல்லும் இது இந்த கருப்பு கொடி காட்டின உடனே திரும்பி வர ஏதோ ஒரு இது நடக்குது அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா இதெல்லாம் பிரச்சனையா நாட்டுல பிரச்சனை பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி எழுதி எழுதி வெளியில நிக்கிறான் பன்னெண்டாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லிருக்காங்க அவன் பசியோ கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டுல அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல ஒரு பிரச்சனை இல்ல இது

நீரோ மோடி ஓடி போயிட்டான் ஆறாயிரம் கோடி லலித் மோடி ஓடி போயிட்டான் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிலாம் சொன்னாங்க ஏமாற்றிட்டு ஓடி போய்விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள் முதலீடு செய்து தோற்று போனார்கள் என்று சொல்லுங்கள் நான் நான் கேட்டேன் அம்மா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடுங்கம்மா நானும் முதலீடு செஞ்சு தோற்று போறேன்னு கூட தண்ணேன் அது மாதிரி இது திருட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க ஒரு எப்படி சொல்றது முறைகேடு முறைகேடு நீங்க அப்படிதான் சொல்லணும் முறைகேடு அப்படிதான் சொல்லணும் இதெல்லாம் புதுசா இந்த மாதிரி இவங்க பேசி இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அது என்கிட்ட போய் கேக்குறீங்க எதையா நீங்க தான் மக்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் இப்படி இந்த மாதிரி இருக்கடா நிலமே என்ன நீங்க அதை விட்டு இவர் முன் இவருக்கு ஐம்பத்தெட்டு விழுக்காடு போடுறாங்க இவருக்கு எழுபத்தி எட்டு விழுக்காடு நீங்க சொல்றத பார்த்தா தமிழ்நாட்டில் உங்க கருத்துக்கணிப்படி இரநூறு விழுக்காடு வாக்குப்பதிவாகணும்

இது கொஞ்சம் அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் நாங்க ரெண்டு இருந்து நாங்கள் மக்கள் முடிச்சுக்கிட்டு இருப்போம் இந்த உருட்டு தானே அறுபது வருஷமா நடக்குது தங்கச்சி இவங்க இவங்களை சொல்றது அவங்கள சொல்றது திமுக செஞ்ச அக்கிரமத்துல ஜெயா டிவில அல்லது நியூஸ் ஜேல பாருங்க அதிமுக செஞ்சத இந்த திமுக தொலைக்காட்சியில பாருங்க என்ன அவசரம் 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 மாநாடு போட்டு அறிவிக்கிறேன் கொஞ்சம் காத்திருந்தேன் நன்றி